தேவமாதாவின் வணக்கமாதம் 2ஆம் தேதி. ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த தேவதாயின் மகிமையின் பேரில் தியானம் செய்வோம். ஒன்றாவது, தேவதாய் பிறந்த வேளையில் அன்னைக்கு கொடுக்கப்பட்ட வரப்பிரசாதம் எவ்வளவு முக்கியமானதென்றும், இரண்டாவது, அன்னை அந்த வரப்பிரசாதத்தை எவ்வளவு அருமையாய் மதித்தாளென்றும், மூன்றாவது, அந்த வரப்பிரசாதத்தை காப்பாற்றுகிறதற்காக அன்னை பட்ட பிரயாசை எவ்வளவென்றும் ஆராய்ந்து பார்க்கிறது. ஒன்றாவது, சர்வேஸ்வரன் தம் தேவமாதாவுக்கு கொடுத்த வரங்கள் எல்லாவற்றிலும் மிகவும் முக்கியமானது ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த வரமே. மற்ற மனிதர்களோடு கூட பிறக்கிற ஜென்ம பாவத்தை அன்னை இடத்திலே நீக்கி அந்த மகத்தான தன்மையை அன்னைக்கு மாத்திரம் வழங்கினார். புனித கன்னி மரியா தேவ தாயாராவதற்கு நியமிக்கப்பட்டதாலும் சர்வேஸ்வரன் அன்னை பேரில் தமது பிரியத்தை வைத்திருந்ததாலும் நரக பாதாளத்தின் பாம்பாகிய பசாசின் தலையை நசுக்கிறவளானாலும் ஓர் நொடியாயினும் பசாசுக்கு அடிமையாயிருக்கவும் சர்வேஸ்வரனுடைய கோபத்துக்கு பாத்திரமாயிருக்கவும் கூடவில்லை. அத்தகைய பொல்லாப்பு தேவ நீதிக்கும் தெய்வீக பரிசுத்த தனத்துக்கும் பொருந்தாது. ஆகையால் புனித கன்னிமரியா உற்பவித்த முதல் நொடி துவங்கி எப்போதும் மாசில்லாதவளென்றும் அன்னையுடைய திரு ஆத்துமம் சகல வரப்பிரசாதங்களினாலும் புண்ணியங்களினாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்ததென்றும் தெய்வீகத்துக்கு தேவாலயமாகிய அன்னை உள்ளத்தில் அற்ப பாவமுதலாய் பிரவேசித்ததில்லை என்றும் திருச்சபையில் வழங்கி வரும் சத்தியம் நமக்கு தெளிவிக்கின்றது. ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்தது விசுவாச சத்தியம் என்று பரிசுத்த பிதா ஒன்பதாம் பத்திநாதர் 1854ஆம் ஆண்டு வரையறுத்து கூறினார். இதுவே தேவமாதாவின் பிரதானமான மகிமை. நாமும் இந்த மேலான மகிமையை மதித்து ஸ்துதித்து அப்படியே மரண பரியந்தம் விசுவசிப்போம் என்று உறுதியான பிரதிக்கினை செய்வோமாக. இரண்டாவது, புனித கன்னி மரியாய் சர்வேசனுடைய மாதாவானபடியால் மனிதர்களுக்கும் சம்மனசுகளுக்கும் ராக்கினியும் சகல உலகங்களுக்கும் ஆண்டவளுமாய் இருக்கிறது நியாயமே. ஆனால் தேவதாய் என்னும் இந்த உன்னதமான மகிமையை விட பாவமில்லாமல் உற்பவித்து எப்போதும் மாசில்லாமல் இருக்கிறதே அன்னைக்கு பிரியமாயிருந்தது. ஏனெனில் இதனால் சர்வேஸ்வரனுக்கு உகந்தவளாய் இருக்கிறபடியினால் முன் சொல்லப்பட்ட இரண்டு மகிமையில் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டுமென்று சர்வேஸ்வரன் கட்டளையிட்டதால் விவேகமுள்ள அந்த கன்னியானாள் தேவதாயாக இருக்கிறதை விட ஜென்ம பாவமில்லாமல் இருக்கிறதே மேலென எண்ணி இதையே தெரிந்து கொள்வாளென வேத பாரகர் உறுதியாக எழுதி வைத்திருக்கிறார்கள். ஒரு நொடியாகிலும் அற்ப பாவத்தோடு இருக்கிறதும் அதனால் சர்வேசனுடைய கோபத்துக்கு பாத்திரமாயிருக்கிறதும் பெரிய நிர்பாக்கியத்துடன் தனக்கு எந்த நன்மை வந்தாலும் எவ்வித சந்தோஷமும் இல்லை என்று நினைப்பாள். மனிதர் அப்படி நினைப்பார்களோ? ஐயையோ, பாவத்தில் விழுந்து அதில் அநேக அநேக நாள் அநேக மாதம் கிடந்து உத்தம மனஸ்தாபப்படாமலும் பாவ சங்கீர்த்தனம் செய்யாமலும் இருக்கிறார்கள். ஆனால் தேவமாதா நினைத்தது போலவே சகல பொல்லாப்புகளையும் விட பாவமானது பெரிய பொல்லாப்பாய் இருக்கிறதென்றும் அதற்கு மாத்திரமே பயப்பட வேண்டுமென்றும் அறிந்து உலகக்கடுத்து புத்தி சாமர்த்திய முதலான நன்மைகளை விட இஷ்ட பிரசாதம், புண்ணியம், பரிசுத்த தனம் முதலான ஆத்ம நன்மைகள் மேலானவை என்று கண்டுணர்வோமாக. மூன்றாவது புனித கன்னி மரியாய் ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்து பாவத்துக்கு சார்புள்ள குணமில்லாமல் இஷ்ட பிரசாதத்தில் நிலை பெற்றவளாயிருந்ததாலும் பாவத்தில் விழாதபடிக்கு சர்வேஸ்வரன் அன்னைக்கு உதவி செய்திருந்தாலும் பாவத்துக்கு பயந்து ஐம்பொறிகளை அடக்கி மிகுந்த விவேகத்துடனே நடந்தாள். சோம்பலை நீக்கி தனது அந்தஸ்தின் கடமைகளை பிரமாணிக்கமாய் நிறைவேற்றி சரீரத்தை ஒருத்து தபசு செய்து நாள்தோறும் அதிகம் அதிகமாய் சுகிர்த்த புண்ணியங்களை செய்ய பிரயாசைப்படுவாள். நாமோவெனில் இஷ்ட பிரசாதத்தில் நிலை கொள்ளாமல் ஜென்ம பாவத்தோடும் துர்க்குணத்தோடும் பிறந்திருப்பதினாலும் பாவத்துக்கு மனசார்பு உள்ளவர்களாயிருப்பதினாலும் புண்ணியத்தை செய்யாமல் அநேக பாவங்களில் விழுந்தவர்களாய் இருப்பதினாலும் தேவமாதா நமக்கு காண்பிக்கிற சுகிர்த மாதிரியை பின்பற்றாது அசம்பந்தமாயிருக்கிறோம். ஆகையால் அன்னையை நோக்கி பின்வருமாறு வேண்டிக் கொள்வோமாக. ஜெபம். இயேசுநாதருடைய மாதாவே, ஆதி மனிதன் பாவம் செய்த பிறகு பாம்பினுடைய தலையை நசுக்க சர்வேஸ்வரனால் குறிக்கப்பட்டவள் நீரே. பசாசின் கபட தந்திரத்தால் ஒரு காலும் அகப்படாமல் பசாசை ஜெயித்தவள் நீரே. பசாசானது உமது திருப்பதத்தின் கீழிருக்கிறதை கண்டு நான் சந்தோஷப்படுகிறேன். மிகுந்த இரக்கமுள்ள கன்னி மரியாயே, என் மாற்றானாகிய பசாசு எனக்கு செய்த தந்திரங்களை பாரும். உம்முடைய உதவியை கேட்டு உம்மை பக்தியோடு வேண்டிக் கொண்டிருந்தால் பசாசு என் ஆத்துமத்தில் இத்தனை கேடுகளை வருவித்திருக்க மாட்டாது. இனிமேல் எனக்கு வருகிற தந்திரங்களால் தாழ்ச்சியான நம்பிக்கையோடு உம்மை மன்றாடுவேன். நேசத்துக்குரிய தாயாரே, வல்லபம் பொருந்திய கன்னிகையே, என் துர்க்குணங்களை அடக்கி என் சத்துருக்களை ஜெயிக்கும்படியாகவும் நீர் என் பேரில் இறங்கி எனக்கு இந்த உலகத்தில் உதவி செய்து மோட்ச ராஜ்யத்தில் உம்மோடு கூட எனக்கு இடம் கிடைக்கும்படியாகவும் மன்றாடுவீர் என்று நம்பிக்கையாய் இருக்கிறேன். இத்தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய சுகிர்த ஜெபமாவது: உம்முடைய மாசில்லாத கன்னிமையையும் ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த மகிமையையும் பார்த்து பரிசுத்த கன்னி மரியாயே, என் ஆத்துமத்தையும் சரீரத்தையும் சுத்தப்படுத்தியருளும். இரண்டாம் நாளில் செய்ய வேண்டிய நற்கிரிகையாவது தேவமாதாவை குறித்து ஓர் ஏழைக்கு தர்மம் கொடுக்கிறது.